ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான். அதாவது இன்றைக்கி எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு பப்பாளி மரம் நிற்கிறது உங்கள்கிட்ட நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மொத்தமாக 4 பழம் ஒரே நேரத்தில் வந்து பழுத்திருக்கு. அதை தட்டி விட்டோம் அப்படின்னா உயரமாக இருக்குது பார்த்தீங்களா மரம், அதனால் கீழே விழுந்து செதறி போயிடும். அதனால் அந்த மரத்திலே விட்டாச்சு, பறவைங்க ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் துணி துவைச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து தரையில் கீழே வந்து இந்த பூக்களை வந்து பார்த்தேன். இது ஃபஸ்ட்டு என்ன பூவாக இருக்கும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. பக்கத்தில் இருந்த கொன்னை மரத்தை அப்பா இப்போ தான் வெட்டி விட்டார். அதனால் இப்போ இந்த அதுவும் இல்லாமல் கொன்னை பூக்கள் வந்து இதில் வெள்ளை கலரில் தான் இங்கே பூக்கும். ஸோ அதுவும் இல்லையே, அப்போ இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா, இது என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் அந்த கொன்னை மரம். இதை வந்து அப்பா வெட்டி விட்டுட்டார். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பப்ளி மாஸ் மரத்தில் தான் இந்த பூ இருக்கணும் அப்படின்னு வந்து நினச்சி மேலே அந்த மரத்தோட உச்சி வரைக்கும் போய் பார்க்க முடியாதுல்ல, அதனால் ஜூம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது தான் எனக்கு வந்து தெரிஞ்சு. பயங்கர வெயில் வேறு, கேமராவில் தான் தெரிஞ்சுது, எனக்கு நேராக கண்ணில் வந்து தெரியலை. நான் எடுத்துகிட்டு வந்து தான் வந்து பார்த்தேன். பப்ளி மாஸில் தான் வந்து பூ வந்து பூத்திருக்கு. இப்போ பூத்திருக்கு. இது டிசம்பரில் தான் இனி காய்க்கும். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தோட பேர் சந்தன வேம்பு. இந்த மரத்தை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது பலகையெல்லாம் செய்யக்கூடிய மரம் தான். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.